இங்க கூடியிருக்கின்ற பனமரத்துப்பட்டி வாழும் பொதுமக்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய சார்பாக ஒரு புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தை விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் தண்ணீர் இல்லாமல் எந்த விவசாயத்தையும் நடத்த முடியாதுங்கிறத விட தண்ணி இல்லாமல் யாரும் உயிர் வாழ முடியாதுங்கிறது உண்மை.
நீரின்றி உலகம் அமையாதுன்னு பேரு.
பெருமையா சொல்லிட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு 80 வயசு அனுபவத்தில் சொல்றாங்க. ஆனா இப்ப ஆட்சியாளர்கள் இவங்களோட வயசு கம்மி தான். ஏன்னா எங்களுக்கு அது புரியல. ஏன்னா எங்களுடைய நேரம் வந்து விவசாயிகளை பத்தியோ மக்களை பத்தியோ நினைக்கக்கூடிய நேரம் அல்ல. என்ன நேரத்துல எப்படி மக்களை ஏமாற்ற முடியுங்கிற ஒரு திட்டங்கள் போடுவதே ஒரு பெரிய வேலை செய்து கொண்டிருக்கார்கள். ஏன்னா இந்த பனமரத்துப்பட்டி ஏரியில தண்ணி நம்பி ஆட்டாமட்டி போற வரைக்கும் விவசாயிகள் பொழைச்சிருக்காங்க. நான் எங்க வீட்டு தோட்டத்திலேயே மீன் பிடித்திருக்கிறோம். அது மாதிரி வளமான ஒரு ஏரி இது. ஏரிக்கு வந்து எங்கேயோ கொண்டு தண்ணி கொண்டு வரணும்னு சொல்லல, செலவு பண்ணணும்னு சொல்லல. மேட்டூர் டேம் தண்ணி நம்ம வழியா தான் போகுது. அதை திருப்பிட்டா போதும். காய்ச்ச காலத்துல இல்ல, மழை வந்து அதிகமாக தண்ணி வெளியே போகும்போது. இதை விட நீ இன்னொரு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். டெய்லி நியூஸ் பார்க்குறீங்க, பேப்பர் பார்க்குறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எதிரான பல சட்டங்களை கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அரசாங்கம். எனக்கு முன்னால் பேசின தோழர் சொன்னாரு, நீர் மட்டுமல்ல விவசாயத்தினுடைய விளைபொருளுக்கு எந்த ஒரு விலையில ஒரு குண்டூசி வாங்க போனா ஒரு பைசாங்க 2 ரூபாங்கிறான். அப்படியே ஒரு நிமிஷம் கொடுங்க. குண்டு ஊசி வாங்க போனா கூட விலை தெரியுது. ஆனா விவசாயிகளுடைய விளைபொருள் எவனா வச்சாதான் நமக்கு தெரியுது. என்னுடைய அனுபவத்துல போற நான் ஒரு வாரத்துக்கு முதல்ல ஒரு விஷயம் நடந்தது. அன்னைக்கு அரளிப்பூ சேலத்துல 200 ரூபா, 3 கை மாறி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போகும்போது 480 ரூபா. வெடிய வெடிய பாம்பு கடிச்சாலும் சரி, கொசு கடிச்சாலும் சரி, செத்தாலும் சரி, தூக்கம் கட்டாலும் ஆஸ்பத்திரி பணம் கொடுத்தாலும் சரி, ஆனா நமக்கு பூ விலை இல்லை. இந்த நிலைமை தண்ணி இல்லைன்னா நான் நினைச்சு பாருங்க. இப்ப அரசாங்கம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய முதலாளிகளுக்கு எவ்வளவு கடனை தள்ளுபடி செய்யறான். ஒரு முதலாளி 50,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறான். ஆனா 500 கோடி கட்டினா போதுங்கிறான். 49,500 கோடி தள்ளுபடி. ஆனா விவசாயிக்கு ஒரு 500 கோடி இங்க போட்டானா 50 லட்சம் மக்கள் வாழ முடியும். இந்த பனமரத்துப்பட்டியில ஒரு 100 கோடி செலவு பண்ணி தண்ணி கொண்டு வந்தா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் விவசாயிகள் பிழைக்க முடியும். 20-30 லட்சம் பொதுமக்கள் வாழ முடியும், சாப்பாடு போட முடியும். என்ன இந்த அரசாங்கத்துக்கு இது தெரியும். ஆனா விவசாயிகளை பொழைக்க வச்சா மக்கள் பொழைச்சிட்டா நாம ஏமாற்ற முடியாது.
இந்த சூழ்நிலையில நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடணும். உங்களுக்கு தெரியும், 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே விவசாயத்தை பாதிக்கக்கூடிய 3 சட்டங்கள் கொண்டு வந்த மாதிரி நம்ம மாதிரி விவசாயிகள் தான் ஒரு வருஷம் பனி மழை காத்து செத்து போனாலும் அங்க இருந்து டெல்லியில பெரிய 750 பேர் இறந்துருக்கிறாங்க. செத்து அந்த சட்டத்தை வாபஸ் வாங்குற அளவுக்கு விவசாயிகள் போராடினாங்க. விவசாயிகளுடைய தன்மை வந்து கம்மியா இல்லை. விவசாயிகள் நினைத்தால் இந்த நாடே தலைகளை மாற்ற முடியும். ஏன்னா நாம சொல்லுவாங்க அந்த காலத்துல ஒரு பழமொழி, விவசாயம் செய்யல, விவசாயிகள் சேத்துல காலை வைக்கலைன்னா எவனும் சோத்துல கையை வைக்க முடியாது. அப்ப சோத்துல கையை வைக்க முடியல அவனை எத்தனை நாளைக்கு தான் வாழி சாப்பிட முடியும்? அப்ப விவசாயிகளுடைய நிலைமையை இந்த அரசியல்வாதிகளாகட்டும் எந்த அரசாங்கமாகட்டும் நம்ம கவனிப்பதாக இல்லை. டெல்லியில ஒரு வருஷம் போராட்டத்தினாலதான் கொஞ்சம் திருப்பி இருக்குது விவசாய பக்கம். இன்னும் பாத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ப இலவச கரண்ட் பணம் கரண்ட் வாங்கிட்டு இருக்கிறோம் விவசாயிகளுக்கு. இப்போ வீடுகளுக்கு 100 யூனிட் வந்து இலவசம், சிறு தொழிலுக்கு சில ஏதோ 200 யூனிட் 300 யூனிட் தள்ளுபடி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து பெரிய முதலாளி கொள்ளையடிப்பதுக்காக மின்சார சட்டத்தை திருத்துறாங்க. அது திருத்தினா ஒவ்வொரு விவசாயி இப்ப ஞாபகம் வச்சுக்க, மாசம் 10,000 ரூபாய் பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு பைசா 2 பைசா 10,000 ரூபாய் பணம் கட்ட வேண்டியது மாசம். நீங்க 1,20,000 ரூபாய் பணம் இருந்தா மட்டும்தான் விவசாயத்தை பண்ண முடியும். ஏற்கனவே விவசாயத்தை விற்கிறதா வாழ்றதா சாவறதான்னு ஒரு நிலைமையில இந்த பணம் வந்து என்ன ஒரு நினைச்சு பாருங்க. அதே மாதிரி பெரிய பெரிய முதலாளிகளுக்கு விவசாய பொருளை வாங்குறதுக்கு அனுமதி கொடுக்குறான். அது நம்ம அவங்க வைக்கிறதா சட்டம். இந்த சூழ்நிலையில புதிய விதை உற்பத்தி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பெரிய பெரிய முதலாளி கம்பெனி கொடுக்குற பொருளை மட்டும் தான் நீங்க வாங்கி விவசாயம் பண்ண முடியும். அது ஒரு தடவை பண்ணா அடுத்த தடவை பயன்படுத்த முடியாது. அந்த சட்டம் வந்துச்சுன்னா இப்ப மக்கள் வந்து நம்ம ஒரு 10 மூட்டை உற்பத்தி பண்றோம் அல்லது 10 கிலோ அரளிப்பூ எடுக்கிறோம், நாம கொஞ்சம் விட்டு செலவு கழிச்சுட்டு மீதி மக்களுக்கு பயன்படுத்துறோம். ஆனா இந்த சட்டத்தின் மூலமா அவன் கொடுத்தான விதை அவனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் கொடுப்பான். நம்ம இஷ்டத்துக்கு விவசாயம் பண்ண முடியாது. நம்மளும் இவ்வளவு சூழ்நிலையில் இருக்க போது இந்த பனமரத்துப்பட்டி மக்கள் வந்து நாம மட்டும் தனியா போராடுறதா நினைக்காதீங்க. இந்தியாவுல பல இடங்களை போராடிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா யூபியில ஒரு மலையை கரைக்கிறாங்க. அதுக்காக லட்சக்கணக்கான விவசாயிகள் நிறுத்தி தடுத்து வச்சிருக்கிறாங்க. விவசாயிகள் போராட்டம் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒரு 50-60 வயசுக்கு முன்னால எங்களுக்கெல்லாம் தெரியும், பெரிய ஒரு பைசா ஏத்துனதுக்கு 44 பேர் செத்துருக்காங்க தமிழ்நாட்டுல. ஒரு பைசா. இப்ப மாசம் 10,000 ரூபாய் பணம் போட்டாங்கன்னா நீங்க நிலைமை நினைச்சு பாருங்க, வாழ முடியுமா? நிச்சயம் வாழ முடியாது. இந்த சூழ்நிலையை உடைக்கணும்னா கருத்து ரீதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்க. டெய்லி டிவியில் என்ன வருது, சட்டங்கள் எதுக்காக போடுறா, யாருக்காக இருக்குது, இந்த சட்டம் நமக்கு பயன்படுமா முதலாளிக்கு பயன்படுமா, ஏன்னா முதலாளி 50,000 கோடி வாங்கிட்டு வெறும் 500 கோடி கட்டினா போதுங்கிறான். நாம ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டோம் அல்லது 1 லட்ச ரூபா கடன் கல்வி கடன் வாங்கிட்டா டேய் சொத்தை தூக்கிட்டு போயிடுவாங்கிறான். இந்த அதிகாரிகள் அதுக்கு தான் துணை போறாங்க. இவங்களும் வந்து என்ன சொன்னதை செய்யக்கூடியவர்கள். தூக்கி உள்ள போடுனா போடுவாங்க, வெளியே விடுனா வெளியே விடுவாங்க, அவ்வளவு அவங்களுடைய அதிகாரம். ஆனா நம்முடைய அதிகாரம் அப்படி இல்லை, எந்த சட்டத்திட்டத்துக்கும் உட்படாது. நாம ஒண்ணு சேர்ந்துட்டா இதுல இப்ப 1000, ஒரு தோழர் சொன்ன மாதிரி 1000 பேர் விவசாயிகள் உட்கார்ந்து இருந்தா நிலைமை வேற. ஆனா அந்த 1000 விவசாயிகள் வர்றதுக்கு நாமளும் வழிகாட்டி, அதை மறந்துடாதீங்க. இப்ப நீங்க வந்து ஏதோ நம்ம 100 200 பேர் உட்காந்துருக்குன்னு நினைச்சிடாதீங்க. இந்த 200 பேர் ஆளுக்கு 10 பேர் சொன்னா அடுத்த தடவை இன்னும் ஒரு மாசம் கழிச்சு அறிவிக்கிற போராட்டத்துல 2000 பேர் இங்க உட்கார முடியும். இது நாம தான் முடிவு பண்ணணும்,
அவங்க அவங்களுக்கு அந்த உணர்வு வரும்.
உணர்வு ஏற்படுத்தணும், வராதவங்களுக்கு வர வைக்கணும், வந்தவங்களுக்கு இன்னும் ஒரு வேகமா செய்யணும். அது மாதிரி தான் டெல்லி விவசாயிகள் போராட்டம் நடந்தது. இப்ப நம்மளை பார்த்து வெளிநாட்டிலையும் விவசாயிகள் போராடுறாங்க. நம்மளை பார்த்துட்டு எல்லாம் நடுவீதியில டிராக்டர் நிறுத்திட்டு போயிடுறாங்க. இப்ப இந்த மக்கள் எல்லாமே ஒரு உறுதி ஏத்துக்கணும். இந்த எலெக்ஷன் முடியுங்க, யார் வந்தாலும் சரி, யார் எந்த வேட்பாளர் வந்தாலும் சரி, எனக்கு கட்சி சார்பாலும் பேசல, யார் வந்தாலும் ஓட்டு கேட்டானா ஒரே கோரிக்கை, எங்க ஏரியை சுத்தப்படுத்து, எங்க ஏரிக்கு தண்ணி கொண்டா,
ஆமா, ஓட்டு போடக்கூடாது,
தண்ணி கொண்டு வா, இல்லைன்னா எழுதி கொடு, என்ன ராஜினாமா பண்றேன், ஓட்டு போட வேண்டாம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி நினைப்பாங்க.
எழுதி கொடு.
நான் உனக்கு ஓட்டு போடுறியா, இது எழுதி கொடு, இல்லைன்னா ராஜினாமா சொல்றேன்னு எழுதி கொடு, எழுதி வாங்குங்க. அது இதுல யூபியில ஒரு எம்எல்ஏ எம்பி துரத்துனாங்க, ஹைதராபாத்தில் துரத்துனாங்க, துண்டா காணான் துணி காணான்னு ஓடினாரு. ஆமா,
டிவியில தான் நியூஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும்.
அந்த நியூஸ்ல பாத்தீங்கன்னா எம்எல்ஏ கற்பழிக்கிறான், அவன் மக்கள் பிரதிநிதியா போய் அவன் கற்பழிக்கிறான், நம்ம ஓட்டு போட்டோம். பெண்கள் பாதுகாப்பு கொடுப்பான்னு அவனுக்கு ஓட்டு போட்டா அவன் பெண்களே கேள்விக்குறியாக்கிட்டான். அந்த எம்எல்ஏவை துரத்தி துரத்தி அடிச்சாங்க. மக்கள் ஒண்ணு சேர்ந்தா நம்மளை யாருமே அசைக்க முடியாது. அதை நாம தெரிஞ்சுங்க. அது எலெக்ஷன் வரட்டும், எலெக்ஷன் வராது போகட்டும், நாம ஒண்ணு சேர்ந்தா நம்முடைய கோரிக்கையை வாங்க முடியும். இந்தியாவிலேயே மட்டும் இல்ல, விவசாய போராட்டங்கள் பல இடங்களில் நடக்குது. இதெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய அளவுல நாங்களும் செஞ்சுட்டு இருக்கிறோம் இந்தியா பூராமே. இது தோழருக்கு தெரியும், வர 12ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி விவசாயிகளுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் எல்லாம் சேர்ந்து ஒரு அகில இந்திய ஒரு பொது வேலை நிறுத்தமே நடத்துறோம். மக்களை கவனிக்கணும், மக்களை போராட்டத்துக்கு வரணும், மக்களை சட்டங்களை கொண்டு வரணும்னு கேட்கறதுக்காக. இதையும் ஞாபகம் வச்சு சட்டங்களை பேசுங்க. எல்லாமே செஞ்சுட்டு இந்த போராட்டத்தை வலிமைப்படுத்துறதுக்கு எங்களான அனைத்து உதவிகளும் நாங்கள் செய்வோம். அதே மாதிரி நீங்களும் அந்த உதவிக்கு மாறாக நீங்களும் வந்தாதான் அது ஒரு கை ஓசை வராது, பல கை தட்டினா அருமையா ஓசை வரும். இன்னைக்கு 200 பேர், நாம போய் ஆளுக்கு 5 பேரோட 1000 பேர் ஆச்சு. ஒவ்வொருத்தரும் அடுத்த போராட்டத்துக்கு 5 பேர் 10 பேரை கூட்டிட்டு வரணும்னு ஒரு முடிவு பண்ணுங்க. அது போராட்டம் பெருசாகும். போராட்டம் பெருசாச்சுன்னா ஏரிக்கு தண்ணி தானா வரும். போராட்டம் கோல போச்சுன்னா இவர் சொன்ன மாதிரி கருவாலை மட்டும் மறிக்காது, அங்க எது வேணாலும் நடக்கும்.
நாளைக்கு முதலாளிக்கு வேற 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 தொழிலுக்கோட அதை பயன்படுத்துவாங்க. இப்போ நீங்க வாழ்றதா இல்லை முதலாளி கையில் கொடுக்கறதா வந்து நீங்க முடிவு பண்ணுங்க. அந்த முடிவில் உங்கள் போராட்டங்கள் இருக்குன்னு சொல்லி வாழ்த்தி எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.